அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 71. குறிப்பு அறிதல். குறட்பா 702. ஒருவர் மற்றவர் வாயால் சொல்லாமலேயே அவர் நினைப்பதை, சொல்ல வருவதை, செய்ய விரும்புவதை அவரது முகத்தை நோக்கி புரிந்து கொள்ளுதலை சொல்லுவது குறிப்பறிதல். குறிப்பறிதல் மிக மேன்மையான ஆற்றல் என்று தெளிவுபடுத்துகின்றது குறிப்பு அறிதலின் இரண்டாம் பா. ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்ப கொளல். சொற்பொருள்: ஐயப்படாது சந்தேகத்துக்கிடமின்றி, அகத்து அது நெஞ்சத்துள்ளதை, உணர்வானை அறிபவனை, தெய்வத்தோடு மிக உயர்ந்த மாந்தத்தோடு மேல்நிலை மாந்தருள், ஒப்ப கொளல் ஈடாக கொள்ளல். கருப்பொருள்: பிறர் உள்ளத்தில் உள்ளதை ஐயுறவு இல்லாமல் அறிபவனை மனிதருள் தெய்வமாக எண்ணி மதிக்கவும். ஒருவரது மனத்தில் நடப்பதை அவருக்கு ஐயம் ஏற்படாமல் அறிந்து கொள்ளுபவன் மாந்தருள் மேலோன் ஆவான். ஒருவனது மனத்தில் உள்ள எண்ணத்தை ஐயத்திற்கு இடமின்றி உணர்ந்திட வல்லவனை போற்றத்தக்க மேல்நிலை மாந்தருக்கு ஒப்பாக மதித்திடுக. ஒருவரின் மனக்குறிப்பை சிலரால் கணித்தறியப்படுவது இயல்பு. அவரின் முகக்குறிப்பை வைத்து மனக்குறிப்பை அறிவது பட்டறிவு காரணமாக சிலருக்கு கைவந்த கலையாகவும் இயல்பாக அமைந்திருப்பதும் கண்கூடு. ஆனால் இத்தகு கணிப்புகள் சில நேரம் சரியாக இருந்தாலும் எல்லா நேரமும் மிக துல்லியமாக அமைவது அரிது. ஒருவரின் புற இயல்புகளால் அவர்களின் அகக்குறிப்பை ஓரளவேனும் ஊகித்தறிவது எளிதுதான். இன்றைய அறிவியல் உலகில் மனவியல் துறை மிக நுட்பமாக வளர்ந்துள்ளது. ஒருவரின் பார்வை, முகக்குறிப்பு, உடல் மொழி போன்றவற்றை கூர்ந்தாய்ந்து அவர்களின் மன இயல்பை மிக துல்லியமாக கண்டறியும் திறன்கள் இன்று அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சியாகவே வழங்கப்படுகின்றன. அறிவியல் வளராத காலத்தில் நித்தம் மாறுதல் காணும் மனிதரின் மன ஓட்டத்தை துல்லியமாக கண்டறிவது மிகப்பெரிய ஆற்றலாகவே கருதப்பட்டது. அதிலும் ஐயமின்றி மிக துல்லியமாக குறிப்புணர்வோர் மிக உயர்ந்த நிலையில் வைத்து மதிக்கப்பட்டனர். பொதுவாக எல்லாராலும் செய்ய முடியாத ஒன்றை சிறப்பாக செய்வோரை எல்லோரும் மிக உயர்வாக மதிப்பர். மனிதனும் தெய்வமாகலாம் எனும் உயர்வு நவிற்சியாகப் போற்றி மகிழ்வர். பிறரின் உள்ளக் குறிப்பை ஐயத்துக்கு இடமின்றி அறிபவரை மேல்நிலை மாந்தராக எண்ணி மதிப்பர். மேல்நிலை மாந்தரே உள்ளக் குறிப்பை அறியும் திறன் பெற்றவர் என்று தொடர்ந்து வரும் குறள்கள் கூறுகின்றன. ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக் கொளல். வாழ்க வள்ளுவம்! வெல்க குறளியம்! வள்ளுவப் பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.